அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளராக சின்னம்மா பொறுப்பேற்று மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவின் பணியை சிறப்புற தொடர வேண்டும் என்றும், கழகத்தின் அரணாக இருந்து வெற்றி பாதையில் வழிநடத்த வேண்டும் என்றும் சின்னம்மாவுக்கு இன்றும் கழக மகளிரணி சார்பில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளராக சின்னம்மா பொறுப்பேற்க வேண்டும் என கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். கழக மகளிர் அணியினர் இன்று சந்தித்து சின்னம்மாவிடம் நேரடியாக வலியுறுத்தினர். இந்த சந்திப்பின் போது கழக மகளிரணி செயலாளர் திருமதி விஜிலா சத்யானந்த், கழக கொள்கை பரப்பு செயலாளர் டாக்டர் மு. தம்பிதுரை, அமைச்சர்கள் திரு கடம்பூர் ராஜு, திரு ஆர். காமராஜ், திரு மணிகண்டன், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற செயலாளர் திரு தமிழ்மகன் உசேன், முன்னாள் அமைச்சர் திரு பழனியப்பன் எம்எல்ஏ, நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், கொடநாடு மேலாளர் மற்றும் ஊழியர்கள் சின்னம்மாவை சந்தித்து கழகத்தின் பொதுச் செயலாளர் பொறுப்பினை ஏற்று தங்களை வழிநடத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டனர்.